இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இயேசுவே ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் பிறந்ததற்காகவும் இறைவனின் அன்பை மக்களுக்கு வெளிப்படுத்தியதற்காகவும் உம் வாழ்க்கை மூலமாக பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாள்தோறும் செய்கின்ற உமது மேலான செயலுக்காகவும் கிருபைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவனின் வருகைக்காக நாம் அனைவரும் நம்மையே தயாரிக்க வேண்டும் என்று விளக்குகிறது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. ஆண்டவரின் வருகைக்காக நாம் நம்மையே தயாரிப்போம். கிறிஸ்து பிறப்பிற்காக நாம் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை பின்பற்றி வாழ்கிற மக்களாக இறைவனிடத்திலே நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானின் பிறப்பை பற்றி அவருக்கு பெயரிட்டதை பற்றி கூறுகிறது. மேலும் மக்கள் அவர் எவ்வாறு வாழ்வார் என்பதை எண்ணி வியப்பில் ஆழ்ந்ததை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. திருமுழுக்கு யோவான் இந்த உலகத்திலே பிறந்து கடவுளுக்காக தன்னை முழுமையாக கொடுத்து வாழ்ந்தவர். அவரை பின்பற்றி நாமும் கடவுளுக்காக வாழ முயலுவோம். ஆண்டவரே, கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்காக எங்களையே தயாரிக்கிற இந்த வேளையிலே நாங்கள் எங்கள் குடும்பங்களில் எதிர்நோக்கு, அன்பு, அமைதி, மகிழ்ச்சி இவைகளை கொண்டு வாழவும் உம்முடைய மதிப்பீடுகளை நாங்கள் பின்பற்றி இந்த உலகத்தில் உமது அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிற மக்களாக வாழக்கூடிய அருளை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் ஏழை எளியவர்களுக்காகவும் நோயாளிகளுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.